யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, நன்றாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனால் அருளப்படுகிற ஒரு வார்த்தை உண்டு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அநேக நாள் திருச்சபைக்கு சென்று கொண்டிருக்கிறோம், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏன் ஒரு நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? என்னவென்றால், நாம் ஆவியின்படி நடத்தப்படாமல் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களாயிருக்கிறோம். எனக்கருமையான தேவஜனமே, மாம்சத்தின் கிரியைகள் அழிக்கப்பட வேண்டும், மாம்ச சிந்தை வேறறுக்கப்பட வேண்டும், ஆவிக்குரிய சிந்தைகளில் நடக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்தால் அப்படி நடக்கும் என்றால், ஆவிக்குரிய தேவனுடைய பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களானால், ஆமென் ஸ்தோத்திரம், அந்த மாம்ச சிந்தைகள் சுட்டு சாம்பலாக்கப்படும். அப்பொழுது நீங்கள் நிம்மதியை பெற்றுக்கொள்வீர்கள். எனக்கருமையான தேவஜனமே, தேவையில்லாத காரியங்களுக்கு நாம் இடம் கொடுக்கிறோம். ஆதலால் நாம் சில காரியங்களை என்ன செய்ய முடியல, ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென், நடத்த முடியல. காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரு இச்சை, விக்கிரக ஆராதனை, பொருளாசை ஆகிய இவைகளை பூமியிலே என்ன செய்கிறோம், உண்டு பண்ணுகிறோம். ஆமென். அப்படி உண்டு பண்ணுகிற காரியங்களை அழித்து போடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பொருளாசையினால, பண ஆசையினால இன்னைக்கு அநேகர் விழுந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தேவையில்லாத இச்சைகளில் விழுந்து போகிறோம். அப்ப இதிலிருந்து நாம் வெளிப்பட வேண்டும். அப்ப வெளிப்பட வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? மாம்சத்தின்படி நடவாமல் ஆவிக்குரிய சிந்தையில் நடக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டுமாம். அப்படி நடக்க நம்மை நாமே தேவனிடத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். ஆமென் ஸ்தோத்திரம். ஏனென்றால் தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவனோ ஆவினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் என்னென்றால் நமக்காக, ஆமென் ஸ்தோத்திரம், இச்சைகளையும் பாவங்களையும் சாபங்களையும் எல்லாவற்றையும் சிலுவையிலே நமக்காக அவர் அறைந்து விட்டார். சிலுவையிலே அதை, ஆமென் ஸ்தோத்திரம், அறைந்து அதிலிருந்து சிலுவையிலே ஜெயித்திருக்கிறார், நமக்காக நிறைவேற்றியிருக்கிறார், ஜெயம் பெற்றிருக்கிறார். அவரை நாம் ஏற்றுக்கொண்ட நாம் இன்றைக்கு மாம்சத்திலே நடக்கிறோமா, மாம்ச சிந்தையிலே இருக்கிறோமா என்பதை குறித்து நிதானித்து நீங்கள் செயல்படுவீர்களானால் நிச்சயமாக கர்த்தராகிய ஆண்டவரின் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிரவேசிக்கலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென். அதே போல வேதத்தில் சொல்லப்பட்ட ஆவிக்குரிய கனிகள் 9 இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுதி எத்தனை பர்சன்டேஜ் நான் ஆவிக்குரிய கனிகளுக்குள்ள வந்திருக்கிறேன் என்பதை நிதானிப்பீர்களானால் நிச்சயமாகவே ஆமென் சரீரத்தின் தேவையில்லாத கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் மாறுவீர்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில நிம்மதியும் சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்பீர்களா? மாம்சத்தின்படி வாழ்ந்தது போதும் ஆண்டவரே, நான் ஆவிக்குரியபடி வாழணும், உம்முடைய சித்தத்தின்படி வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன், ஒப்புக்கொடுங்க. உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் சரி, அவர்கள் யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய வல்லமை அபிஷேகம் இறங்கட்டும். ஆமென் ஸ்தோத்திரம். தேவையில்லாத கிரியைகள் அழிக்கப்பட்டு ஆவிக்குரிய கனிகளிலும் மாம்சத்தின் வாழ்க்கையை விட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் செயல்படவும் என் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய மகிம கிருப சமாதானம் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்தி ஆமென் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.